பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சக்தி வீட்டில் எல்லாரும் சக்தியை தேடிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகிட்டு இன்னும் வரலையே, ஃபோன் கூட எடுக்கலைங்க அப்படிங்கிற மாதிரி ஜெயா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி டிரைவிங்கில் எதுவும் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க டிரைவிங்கில் இருந்தாலும் அவன் ஃபோன் எடுத்து பேசிடுவான், எனக்கு பயமாக இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொன்னதும், இல்லைப்பா யாரும் அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சக்தி வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ குடிச்சிட்டு போதையில் வந்துடுற மாதிரி வராரு. அப்போ எல்லாரும் நினைக்கணும் இவன் குடிக்க தான் செஞ்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஜெயா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ பொன்னி வந்து ரொம்ப திட்டுறாங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா, எதுக்குங்க இப்படி பண்ணுறீங்க, இது என்ன வீடு, இந்த வீட்டில் இப்படி பண்ணலாமா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திட்டுறாங்க. அப்போ நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இனி நான் இதை போட்டு உடைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே உடை பார்ப்போம் அப்படின்னு சொன்னதும் உடைக்க போகிறாங்க. அப்போ சக்தி வந்து நான் குடிக்கலை, சும்மா நடித்தேன், ரெண்டு நாள் அவங்க எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, அதனால தான் சும்மா ஃபன்னுக்காக இப்படி பண்ணேன் அப்படின்னு சொன்னதும் ஜெயாவுக்கு அப்போ தான் ரொம்ப மனசு ஆறுதலாக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லப்பா அப்படின்னு சொன்னதும் பொண்ணு இவ்வளோ கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி சக்தி சொல்லிட்டு போகிறாரு. அப்போ ஜெயாவும் ஜெயாவோட ஹஸ்பண்டும் பேசிகிட்டு இருக்காங்க. நீ பொண்ணியை மன்னிச்சிட்டல அப்படின்னு. நான் ஒன்றும் அவளை மன்னிக்கலை, எந்த பொண்டாட்டியாக இருந்தாலும் அப்படி தான் பேசுவா, அதை தான் அவளும் பேசினா, அதை தான் நான் ஆதரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.